அனைவருக்கும் தமிழ் வணக்கம். எல்லாருக்குமே நான் வந்து தமிழ் வணக்கம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இப்போ தமிழ்நாட்டில் வைக்கக்கூடிய எல்லா தேர்வுக்குமே வந்து தமிழ் அப்படிங்கிறது எவ்வளவு கட்டாயம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த எக்ஸாமில் தேர்வில் ஈடுபடுற எல்லாருக்குமே வந்து தமிழ் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ஸு, எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த இம்பார்ட்டன்ஸை அடிக்கடி உங்களுக்கு உணர்த்தணும் அப்படின்ற ஒரு எய்ம்னால உங்களுக்கு நான் அதை பண்ணிகிட்ருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து நாம் என்ன கற்றுக்க போகிறோம், அவசர சூழ்நிலை. இப்போ வந்து இப்போ குரூப் 4 எக்ஸாம், இப்போ தொகுதி 4, அந்த எக்ஸாம் வந்து ரொம்ப ஷார்ட் டைமில் நடக்க போகுது. ஹால் டிக்கெட் வந்திருக்கும். ஹால் டிக்கெட்டு பாதி பேரை டவுன்லோட் பண்ணி எங்கே சென்டர் போட்டிருக்கான்னு எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதை ஈஸியாக கற்றுக்கிறதுக்கு இப்போ நான் சொல்லித்தரக்கூடிய விஷயத்தில் குறைஞ்சபட்சம் 2 கொஸ்டின் கண்டிப்பாக வந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நான் அதை சொல்லித்தரலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். சரி வாங்க, என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ இது வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வேர்ச்சொல்னால் ஒன்றும் இல்லை, நம்ம சொல்லக்கூடிய எல்லா வார்த்தையும் எங்கேருந்து பிறக்குது, எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் வந்து இந்த வேர்ச்சொல். அப்படி இந்த சொல்லுலேருந்து தான் எல்லா சொல்லுமே வேறு வேறு சொற்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பிறக்கும் அப்படிங்கிறது தான். அப்படிங்கிறதுக்காக தான் இதை வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. வேர்ச்சொல் அப்படிங்கிறது வந்து இப்போ எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, வேர்ச்சொல் அப்படின்னு வந்தாவே அது கட்டளை பொருள். கட்டளை யாருக்காவது ஒருத்தருக்கு நாம் வந்து இதை இது செய்டா, அதை செய்யு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரியான சொற்களாக தான் இருக்கும். வேர்ச்சொல் அப்படிங்கிறது அப்படி தான் இருக்கும். இப்போ கொல், செய், நட, ஓடு அப்படின்னு சொல்கிறோம்ல, இது மாதிரி இன்னொருத்தரை நம்ம கட்டளை இடுற மாதிரி, இன்னொருத்தரை அந்த விஷயத்தை செய்ய சொல்கிற மாதிரியான இருக்குது அப்படின்னா அதுதான் வேர்ச்சொல். இப்போ வேர்ச்சொல்லேருந்து என்னெல்லாம் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு அடுத்ததில் பார்த்தோம்னா, வினை முற்று. ஒரு செயலை வந்து ஒருத்தர் செஞ்சு முடிச்சிட்டாங்க, இல்லை செய்ய போகிறாங்க, எப்படி இருந்தாலும் கூட வினை முற்று அப்படிங்கிறது அந்த வார்த்தையிலே அது முடிஞ்சிடணும். இப்போ ஆடினாள், பாடினான் அப்படிங்கிற மாதிரி, இப்போ நடந்தான், நடந்தாள், இந்த மாதிரி சொன்னோம்னா அந்த வார்த்தையிலே எல்லா பொருளுமே முடிஞ்சிடும். நம்ம அந்த ஒரு சொல்லுலேயே யார் எதை செய்ய சொல்கிறோம், எதை செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். அது ஃபுல்லாக முடிஞ்சிடும் அதையோட.
அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து வினை முற்று, அந்த செய்தி முடிஞ்சிருச்சு அப்படின்றது தான் வந்து வினை முற்று அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நடந்தான், யார் நடந்தா? ஒரு பையன் நடந்தான். ஒரு பையனை சொன்னோம்னா நம்ம அப்படி சொல்லணும். அப்போ அவன் நேற்று அவன் அப்படி செஞ்சான்ப்பா. இப்போ திருடினான், நேற்று அவன் திருடிட்டான்ப்பா, எவனே தெரில அவன் திருடிட்டு போயிட்டான் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எல்லா பால்லையுமே கிட்டத்தட்ட உயர்திணை பால்கள் அப்படின்னு பின்னாடி நம்ம தொடர்ச்சியை பார்க்கலாம். அந்த உயர்திணையில் இருக்கக்கூடிய மூவருக்கும் அது வரக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். இதுதான் வந்து வினை முற்று. இதை ஷார்ட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அது அந்த வார்த்தையிலே அது முடிஞ்சிடணும். ஆண், ஆள், அது அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையிலே எல்லா பொருளும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது வினை முற்று அப்படின்னு. இப்போ வினையால் அணையும் பெயர், வினையால் அணையும் பெயர் அடுத்தது. இப்போ வினையால் அணையும் பெயர் எப்படி வந்துச்சு அப்படின்னா எல்லாமே வந்து அந்த வேர்ச்சொல் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அங்கேருந்து தான் தொடங்குது. வினையால் அணையும் பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இது வினை ஒரு செயல் வந்து என்ன செயலை செய்கிறோம் அப்படின்னு குறிக்காம அந்த செயலை செய்தது யாரு அப்படின்னு நம்ம சொல்கிறது தான் வந்து வினையால் அணையும் பெயர். நம்ம சொன்ன மாதிரி வினையால் அணையும் பெயர் அப்படிங்கிறது எனது அந்த செயலை செஞ்ச ஆளை குறிக்காம, அதாவது கர்த்தான்னு சொல்லுவாங்க. இதில் தமிழில் நம்ம தெளிவாக சொல்லணும்னா கர்த்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த செயலை செஞ்சது யார் அப்படின்னு அவங்க அந்த வார்த்தை மூலமாக அது யார் செஞ்சாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்காம அந்த செயல் என்ன அப்படின்றத வந்து வெளிப்படையாக சொல்கிறது தான் வினையால் அணையும் பெயர். அந்த வினையால் அணையும் பெயர் அப்படிங்கிறது நடந்தவன், ஆடியவள், இது இந்த மாதிரியெல்லாம் வரும். இப்போ ஓடியவன், ஓடியவள், இந்த மாதிரி ஆண்பால் பெண்பால் தான் பெரும்பாலும் வரும். ஆம்பளை ஒன்று ஒரு அந்த செயலை வந்து செஞ்சுருக்கிறது ஒரு பையனாக இருக்கணும், இல்லை அப்படின்னா அது பொண்ணாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அதை வந்து அதை கர்த்தாவை தான் குறிக்குமே தவிர அந்த செயலை வந்து நம்ம சொல்ல முடியாது. அவ என்ன செஞ்சா, அவன் என்ன செஞ்சான் அப்படின்னு சொல்ல முடியாமல் அவங்க வந்து அந்த செயலை அந்த இவ ஆடுனான்னா அவன் ஆடுனான்றதை வந்து டைரக்டாக சொல்லாது. டைரக்டாக இருந்துச்சுன்னா ஆடினது யார், செஞ்சது யார், ஓடினது யார், இது மாதிரியான செயலை சொல்கிறது தான் வந்து வினையால் அணையும் பெயர். பெயர்லேயே அது வந்துருச்சு பார்த்தீங்களா, வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும்னா அந்த வினையை வந்து செஞ்சது யார் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து நம்ம புரிஞ்சுக்க வர்றோம். இதுதான் வினையால் அணையும் பெயர். இப்போ இந்த வேர் சொல்லுல இருந்து தான் இந்த ரெண்டுமே கிடைச்சு, அடுத்த ரெண்டுமே அப்படி தான் கிடைக்கும். இப்போ வினை எச்சம், வினை எச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அடுத்து சொல்லக்கூடிய இந்த ரெண்டுமே வந்து அந்த ஒரு வார்த்தையிலே எல்லா பொருளும் முடிஞ்சிடாது. அந்த ஒரு வார்த்தையிலே நம்ம அதை புரிஞ்சுக்கவும் முடியாது. அதை தான் வந்து வினை எச்சம் அப்படின்னு சொல்கிறோம். வினை எச்சம், எச்சம்னாவே இன்னும் முடியல, யாராவது வந்து தான் அந்த செய்தியை அந்த முடிச்சு வைக்கணும் அப்படின்ற மாதிரி வரும். இப்போ வினை எச்சம் ஆடியது, நடந்தது, ஓடியது, பறந்தது அப்படின்னு நான் சொல்கிறோம்ல. நம்ம வந்து நம்ம தமிழுக்கூடயே வாழ்கிறதுனால நம்ம அர்த்தத்தை புரிஞ்சுக்கலாமே தவிர அது யார் செஞ்சா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியாது. இப்போ பறந்தது அப்படின்னா காக்கா பறந்துச்சா, கோழி பறந்துச்சா, இல்லை புறா பறந்துச்சா, எதுவுமே நமக்கு தெரியாது. அப்போ ஆடியது யார்? காகம் அப்படின்னு சொன்னாதான் அது ஆடிச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லை பறந்தது புறா. இப்போ பறந்ததுன்னு சொன்னால் யார் வேணாலும் அந்த மிருகங்களில் பறவைகளில் யார் வேணாலும் பறக்கலாம். அப்போ அந்த புறா அப்படின்னு சொன்னாதான் வந்து புறா பறந்தது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த யார் பறந்தா அப்படின்றது தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இன்னொரு வார்த்தை அது கூட சேர்ந்து வரணும். யார் செஞ்சாங்க அப்படிங்கிறது சேர்ந்து வந்தால் மட்டும்தான் நம்ம அந்த வந்து சொல்லிக்க முடியும். கரெக்டாக பொருள் வர்ற மாதிரி அந்த இது நிறைவடையணும் அப்படின்னா எச்சமாக நிற்கக்கூடாது. முழுசாக முடிக்கணும்னா பக்கத்தில் ஒரு அது சம்மந்தமான யார் செஞ்சாங்களோ, யார் செஞ்சாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வரும் பட்சத்தில் தான் அது வந்து முழுமை அடையும். சரியா? இதுதான் வந்து வினை எச்சம். வினை எச்சம் அப்படிங்கிறது செஞ்ச செயலை குறிக்கிறது அப்படின்னு நம்ம வந்து ஓரலாக எடுத்துக்கலாம். அது எப்படி முடியும் அப்படின்னா ஊன் தான் பெரும்பாலும் முடியும். அது 100% சொல்லிக்கலாம். இப்போ ஊன் முடிஞ்சால் அது வந்து வினை எச்சம். ஷார்ட்டாக நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு ஐடியா. நடந்தது, ஓடியது, ஆடியது, பறந்தது அப்படின்னு சொன்னோம்னா இது எல்லாமே வந்து ஊன் தான் முடியுது. இதுதான் வந்து வினை எச்சம். இப்போ நம்ம ஷார்ட்டாக ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கு ஊரில் தான் முடியும். வினை எச்சம்னா ஊரில் தான் முடியும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெயர் எச்சம். பெயர் முன்னாடி வந்து வினை அப்படி வினை எச்சம் ஏன்னு சொன்னோம்னா எச்சம்னா முடியாத ஒரு, அதாவது பொருள் முடியாத ஒரு வார்த்தையை சொல்கிறதுக்கு தான் வினை எச்சம். வினை அப்படிங்கிறது ஒரு செயலை குறிக்கிறது தான் வினை எச்சம் அப்படிங்கிறது முடியாதது அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி தான் இந்த பெயர் எச்சம். பெயர் எச்சம் இப்போ வந்து முன்னாடி செஞ்ச வினையை சொல்லுச்சு இல்லையா? பெயர் எச்சம் அப்படிங்கிறது பெயரை சொல்கிறது. நம்ம ஒரு பெயர் சொன்ன பெயர் யார் செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல வர்றோம் அப்படின்னா அது வந்து பெயரெச்சம் அப்படின்னு சொல்லிக்கலாம், சொல்ல முடியும். இப்போ ஈஸியாக அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா ஆன்னு முடியும், ஈயன்னு முடியும், இயர் அப்படின்னு முடியும். அது பெரும்பாலான வார்த்தைகளில் வராது. அந்த இயர் அப்படிங்கிறதான் வந்து பெரும்பாலான ஒரு 90-95% பெரும்பாலும் அந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப ரேராக தான் வரும். நம்ம வந்து ஒரு ஃபார்மலாக நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது மூணையும் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டோம்னா எப்படி முடிஞ்சாலும் நம்மளால் அடிக்க முடியும். இப்போ பாடிய, ஆடிய எல்லாமே வினை பொதுவாக பார்க்குறப்போ வினை சொல் மாதிரி இருக்கும். ஆனால் முடியறது எப்படி முடியுது? ஆன்னு தான் முடியுது. நடந்த, ஓடிய. ஆனால் இதுவுமே கூட அந்த வினை எச்சத்தில் சொன்ன மாதிரி பின்னாடி யார் அப்படின்னு சொல்கிறது அந்த வார்த்தையை சேர்த்தா மட்டும்தான் அது பொருள் வரும். இப்போ ஆடிய பையன், நடந்த பெண் அப்படின்னு சொல்லும்போது யார் நடந்தா யார் ஓடினா அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு பின்னாடி அந்த வார்த்தையை நம்ம சேர்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த ஒத்த வார்த்தை மட்டும் வந்துச்சுன்னா நம்ம வந்து பெயரெச்சம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறது அப்படின்னா ஆற தான் முடியும். அ ஆடிய. இப்போ ஏ ஏன்னா ஈ கூட்டல் ஆன்னு தானே வரும். இப்போ அ அப்படின்னு முடிஞ்சால் இது வந்து பெயரெச்சம் அப்படின்னு கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். இப்போ நடந்த, அதுவும் ஆள தான் முடியுது. இப்போ நம்ம ஒரு தமிழ் பாட்டில் கூட கேள்விப்படுறோம், வாழிய வாழியவே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டில் வரும். இப்போ வாழிய வாழியவே அப்படின்னா இப்போ வாழிய அப்படிங்கிறது வந்து பெயரெச்சம் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்க முடியும். இதை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் எங்கெங்கெல்லாம் வருதோ அதை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அப்படி தான் அதை வந்து அப்ளை பண்ணி பார்க்க முடியும். ஸோ இது நமக்கு நல்லது. ஓ, இது அது என்ன சொல்கிறது, அந்த இடத்துல வந்து பெயரெச்சம் தானோ, இந்த இடத்துல வந்தது வினையெச்சம் தானோ அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னா இது எல்லாமே உங்களுக்கு மனசுக்குள்ளே கொண்டு வரப்படணும். இப்போ நான் சொல்லி கொடுத்த 5 விஷயமுமே வந்து இல்லாத ஒரு கொஸ்டின் பேப்பர் நீங்கள் குரூப் 4 அப்படிங்கிற ஒரு 10 வருஷம் கொஸ்டின் பேப்பரை எடுத்து வேணால் பாருங்கள், இது இல்லாத கொஸ்டின்ஸே இருக்காது. எப்படி கேட்கலாம் அப்படின்னா ஒரு வினையால் அணையும் பெயர் கொடுத்துட்டு இதோட வேர் சொல் என்ன? இப்போ ஆடியவன் அதோட வினையால் அணையும் பெயர் கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ இதோட வேர் சொல் என்ன அப்படின்னு கேட்கலாம். இப்போ ஆடியவன் அப்படின்னா இதோட வேர் சொல் ஆடி. இப்போ ஆடின்னா ஆடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி ஒரு செயலை வந்து இன்னொருத்தர் செய்யறது மாதிரி நம்ம கட்டளையாக சொல்கிறது தான் அந்த வேர் சொல் அப்படிங்கிறது. இப்போ இதவே வந்து வினையால் அணையும் பெயராக இருக்குது, இதை வினை முற்றா மாற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை வினை எச்சமாக இருக்குது, இதை முழுமையாக பொருள்படும்படி முழுமையாக்கு அந்த மாதிரி சொல்லலாம். இல்லை அப்படின்னா வினையான இது பெயர் சொல் எண், இந்த பின்வரும் சொற்களில் வினை சொல் வினை எச்சம் எது, பெயர் எச்சம் எது, வினையால் அணையும் பெயர் எது, இல்லை வினை முற்று எது, இது மாதிரியாக கேட்டாங்க அப்படின்னா நம்மளால் ஈஸியாக சொல்ல தெரியணும், நம்மளால் புரிஞ்சுக்க முடியணும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா கன்ஃபார்மாக 2 to 3 question கண்டிப்பாக நீங்கள் வந்து எழுதிட முடியும். அப்போ 100க்கு 3 கொஸ்டின் இதிலே வந்துருச்சா? இது மாதிரி இலக்கணத்தில் ஈஸியாக அடிக்கக்கூடிய ஒரு எளிமையாக ஒரு மார்க் வாங்கக்கூடிய ஒரு செய்திகளில் இது வந்து முக்கியமான செய்தி. இது மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் அந்த எக்ஸாமுக்குள்ளே இந்த வீடியோ நீங்கள் கேட்டுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 10 to 15 mark எடுக்கிறதுக்கான வழியை நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே திரும்ப திரும்ப ஒரு வாரம் எக்ஸாமுக்குள்ளே பெரும்பாலான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நன்றி.